Arputham Anantham channel நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் சித்த வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம். துளாராசி மெய்யன்பர்கள், துளாராசி மெய்யன்பர்கள் யோகம் கிடைக்கணும். எந்த பிரச்சனையானும் என்ன கிரகதோஷம் எதுவாக இருந்தாலும் சரி, யோகத்துக்கு என்னங்க ரகசிய வழி அப்படின்னா இதை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை ஏற்ற நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாள். பணம் வர்றதுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு கீழே பிறந்த சகோதரர்கள், தம்பிங்கிற முறையில் தங்கச்சிங்கிற முறையில், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தம்பி தங்கச்சிங்கிற முறையில் உறவு முறை உள்ள உங்கள் கையால் துவரம் பருப்பு எழுபது எழுபது கிராம் துவரம் பருப்பு, எழுபது கிராம் செம்பு செப்பு தகடு, செப்பு தகடு எழுபது கிராம், துவரம் பருப்பு எழுபது கிராம், சிவப்பு சிவப்புல வந்து சுருக்கு பை மாதிரி சிவப்பு துணியில் தயார் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் முதல் நாளே வச்சுக்கணும். இதை கரெக்டாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு முருகப்பெருமான் படம் வீட்டில் வச்சு வணங்கிட்டு அதுக்கு வந்து முல்லைப்பூ மாலை சாத்திய சம்பங்கி மாலை சாத்திய முருகப்பெருமானை வணங்கிட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஓம் சரவண பவய நம ஒரு மணி நேரம் சொல்லணும். ஓம் சரவண பவய சொல்லிட்டு நான் சொன்ன உறவுக்காரங்க முறையில் அவங்க கையால் இந்த துவரம்பருப்பையும் எழுபது கிராம் துவரம்பருப்பையும் எழுபது கிராம் செப்பு தகட்டையும் செம்பு அதை வந்து உள்ளே போட்டு கட்டி பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஏழு வாரங்கள்லேயே உங்களுக்கு மாற்றம் வந்துடும், மகிமைகள் தெரியும். ஆனால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையும் சாயங்காலம் காலையும் சாயங்காலம் நெய் விளக்கேற்றி முருகப்பெருமானை சம்பங்கி மாலையோ முல்லைப்பூ மாலையோ போட்டு வீட்டில் படம் வச்சு கும்பிடணும். ஓம் சரவண பவை நம்ம போதும், வேற ஒன்றுமே சொல்ல வேண்டாம். சொல்லி சாமி கும்பிட்டு தீ தீவாரணை காட்டுங்க. ஆனால் இந்த வைக்கிற இது வச்சுருக்கீங்களா, அந்த பாக்கெட்லேயே எப்போதுமே இருக்கணும். ஏழு வாரங்களுக்குள் கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக மாற்றங்களே அனுபவபூர்வமான உண்மை. இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம் ஆனந்தம்.